Kanchipuram மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தேசிய ஊட்டச்சத்து மாத விழாவை முன்னிட்டு ஊட்டச்சத்து உணவுப் பொருள் விழிப்புணர்வு கண்காட்சியினை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் குத்து விளக்கு ஏற்றி தொடங்கி வைத்து பார்வையிட்டார். சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் ஒன்று முதல் முப்பதாம் தேதி வரை தேசிய ஊட்டச்சத்து மாதமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டம் சார்பில் தேசிய ஊட்டச்சத்து மாத விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை முன்னிட்டு அமைக்கப்பட்ட ஊட்டச்சத்து மாத உணவுப் பொருள் விழிப்புணர்வு கண்காட்சியினை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் குத்து விளக்கு ஏற்றி தொடங்கி வைத்து விழிப்புணர்வு கண்காட்சியில் இடம்பெற்றுள்ள உணவுப் பொருட்களை பார்வையிட்டு அதன் பயன்கள் குறித்து அலுவலர்களிடம் கேட்டறிந்தார். மேலும் ஊட்டச்சத்து உணவுகளின் அவசியம் குறித்த உறுதிமொழியினை மாவட்ட ஆட்சியர் வாசிக்க அரசு அலுவலர்கள் மற்றும் அனைத்து அங்கன்வாடி பணியாளர்கள் உறுதிமொழியினை ஏற்றுக்கொண்டனர். அதன் பிறகு ஊட்டச்சத்து மாத விழிப்புணர்வு கையெழுத்து இயக்கத்தை கையெழுத்திட்டு தொடங்கி வைத்த மாவட்ட ஆட்சியர் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் மற்றும் பழ மரக்கன்றுகளையும் வழங்கினார்.